ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் அடுத்தடுத்து கொலைகளை அரங்கேற்றியவர்களை அதிரடியாக கைது செய்த போலீசார். பார்ப்பதற்கு அப்பாவிகள் போல இருக்கும் இவர்கள்தான் சிவகிரி அருகே முதிய தம்பதியை கொலை செய்ததாக கைது செய்யப்பட்டவர்கள். ஈரோடு மாவட்டம் சிவகிரி அருகே உள்ள மேக்கரையான் தோட்டத்தைச் சேர்ந்த முதிய தம்பதி ராமசாமியும் அவரது மனைவி பாக்கியமும் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி தோட்டத்து வீட்டில் கொலை செய்யப்பட்ட விவகாரம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதே பாணியில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே உள்ள சேமலை கவுண்டன்பாளையத்திலும் முதிய தம்பதியும் அவர்களது பொறியாளர் மகனும் கொலை செய்யப்பட்டனர். அச்சம்பவத்திலும் இதுவரை குற்றவாளிகள் கண்டறியப்படாத நிலையில் அதே பாணியில் மீண்டும் அரங்கேறிய இந்த கொலை சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வழக்கு விசாரணை தொடங்கியதிலிருந்து குற்றவாளிகளை கண்டறிவதில் போலீசாருக்கு பெரும் சவாலாக இருந்தது. குற்றச்சம்பவம் நடந்த பகுதியில் எந்த தடயமும் கிடைக்காத நிலையில் பனிரெண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அறுபது கிலோமீட்டர் சுற்றளவில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா பதிவுகள் ஆய்வு செய்யப்பட்டது. அதில் அரச்சலூரில் பொருத்தப்பட்ட கேமரா ஒன்றில் ஒரு பைக்கில் மூன்று பேர் சென்று இருப்பதும் மறுநாள் அதிகாலை மூன்று பேரும் திரும்பி வந்ததும் பதிவாகியிருந்தது. பதிவெண் இல்லாத அந்த பைக் குறித்து போலீசார் விசாரணை நடத்திய போது பல்லடம் அருகே சேமலை கவுண்டன்பாளையத்தில் நடந்த மூன்று பேர் கொலை வழக்கிலும் இது போன்ற வாகனம் பயன்படுத்தப்பட்டு இருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து பைக்கை தேடிய போது தனியாக ஒரு காட்டில் மறைத்து வைத்து இருப்பதை கண்டுபிடித்ததுடன் பைக்கின் உரிமையாளர் குறித்து விசாரணை நடத்திய போது திருட்டு வழக்கில் ஒரு வருடம் சிறை தண்டனை பெற்ற தேங்காய் பறிக்கும் தொழிலாளியான அரச்சலூரைச் சேர்ந்த ஆச்சியப்பன் மீது சந்தேகம் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆச்சியப்பனை பிடித்து வழக்கமான பாணியில் விசாரணை செய்தபோது முதலில் கொலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என கூறியுள்ளார். அதைத் தொடர்ந்து போலீசார் தங்கள் பாணியில் விசாரிக்கவே உண்மையை கூறியுள்ளார் ஆச்சியப்பன். ஆச்சியப்பன் தலைமையிலான கொள்ளை கும்பல் இந்த கொலையை மட்டுமல்லாது சேமலை கவுண்டன்பாளையம் உள்ளிட்ட பதினாறுக்கும் மேற்பட்ட இடங்களில் கொள்ளையில் ஈடுபட்டு இருப்பதும் கொள்ளை சம்பவத்தின் போது பலரையும் கொலை செய்து இருப்பதாக ஆச்சியப்பன் கூறியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தனர். வாய்க்கால் கரை பகுதியில் தனியாக வசிக்கும் முதிய தம்பதியர் மட்டுமே இந்த கொலைகார கும்பலின் டார்கெட்டாக இருந்துள்ளது. முதிய தம்பதிகள் தனியாக வசித்து வரும் தோட்டத்தில் தேங்காய் பறிப்பது போன்று சென்று அங்கு நோட்டம் பார்ப்பதும் பின்னர் கூட்டாளிகளுடன் சென்று கொலை செய்துவிட்டு நகை பணத்தை கொள்ளையடிப்பதையும் வாடிக்கையாக வைத்து உள்ளார். அதே பகுதியைச் சேர்ந்த கூட்டாளிகளான ரமேஷ், மாதேஷ் ஆகியோரை அழைத்துச் சென்று முதிய தம்பதிகளை இரும்பு கம்பி மரக்கட்டைகளால் தாக்கி கொலை செய்து நகை பணத்தை கொள்ளையடித்த பின்பு தடயங்களை அழித்துவிட்டு தப்பி விடுவதை ஆச்சியப்பன் வாடிக்கையாக வைத்துள்ளார்.
தமிழகம் முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வந்த அடுத்தடுத்த முதிய தம்பதியரின் கொலையினால் அதிர்ச்சியடைந்த போலீசார் இம்முறை குற்றவாளிகளை கைது செய்வதில் முனைப்பாக செயல்பட்டனர். இருபது நாட்களாக எவ்வித தடயமும் கிடைக்காத நிலையில் கிடைத்த ஒரே தடயமான பைக்கை வைத்து குற்றவாளிகளை கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை வாங்கிய சென்னிமலைப்பாளையத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கு மண்டல ஐஜி திரு செந்தில்குமார், டிஐஜி திரு சசிமோகன், ஈரோடு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி சுஜாதா ஆகியோர் விசாரணை நடத்தியதைத் தொடர்ந்து நான்கு பேரும் கோபியில் உள்ள மாவட்ட சிறையில் அடைக்கப்பட்டனர். தமிழகத்தையே உலுக்கிய கொலை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.